ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ரோமர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. இன்னைக்கு புத்தி உள்ள ஒரு ஆராதனை நம்முடைய வாழ்க்கையிலே தேவைப்படுகிறது. புத்தி உள்ள ஒரு ஆராதனை. இந்த கடைசி காலத்துல சத்துரு அநேக விதமான பகுதிகளில ஆராதனைகளை அவன் அலக்களித்துக் கொண்டே இருக்கிறான். ஜனங்களுக்குள்ளே ஒரு நிர்விசாரத்தை கொண்டு போடுகிறான். ஆராதனை என்கிற பெயர்ல உலக விதமான ஆவிகள் இந்த ஆராதனைக்குள்ளே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அநேக பாடல்கள்ல உலக ஆவியினால அந்த யேசபேலுடைய கிரிகைகள் நிமித்தம் அருவருப்பான காரியங்கள் இன்றைக்கு இந்த ஆராதனை பகுதியில நாம் பார்க்கிறோம். கடைசி காலத்துல கர்த்தருடைய ஆலயத்துல பாடல்கள் அலறலுடைய சத்தம் என்று சொல்லி வர வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஏன் இந்த காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு ஆராதனை, பரிசுத்தமான ஒரு ஆராதனையை சத்ரு அலட்சியப்படுத்தி அது அருவருப்பான ஒரு பகுதியில கொண்டு வைக்கிறான் என்று சொன்னால், ஆண்டவரை கோபப்படுத்துகிற ஒரு பகுதியாக காணப்படுகிறது. அவன் தேவனுடைய சமூகத்துல எப்பொழுதும் கர்த்தரை சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி அவன் இடைவிடாதபடிக்கு ஆராதித்துக் கொண்டிருந்தவன் தான் லூசிபர். அவனுக்கு அந்த ஸ்தலத்தை விட்டு அவன் ஆராதனை பண்ணி கொண்டிருந்த அந்த இடம் அவனுக்கு கிடைக்கவில்லை. அந்த இடத்திலிருந்து அவன் ஆண்டவர் அவனை துரத்தி விட்டார். இன்றைக்கு மனிதர்களாகி இருக்கிற நம்ம தேவ ஊழியக்காரர்களாகிய நமக்கு ஆண்டவர் அந்த பகுதியை தந்திருக்கிறார். கர்த்தரை ஆராதிக்கிற, ஆண்டவரை தொழுது கொள்ளுகிற அந்த பகுதியை நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் இன்னைக்கு அந்த ஆராதனையை இன்றைக்கு சத்துரு என்ன செய்கிறான் என்று சொன்னால், பரிசுத்தமான பகுதி அல்ல, அருவருப்பாக ஆக்கி கொண்டிருக்கிறான். நான் சில வீடியோகளை பார்க்கும் பொழுது ஆராதனை நடத்துகிற ஸ்தலங்களில புகை போடுகிறது, அநேக விதமான கலர் லைட்டுகளை கொண்டு போட்டு அநேகரை ஈர்க்கத்தக்கன, வாலிபர்கள் வாலிப பிள்ளைகளை ஈர்க்கத்தக்கன உள்ள அநேக காரியங்கள் எல்லாம் செயல்படுகிறது.
ஏன் இப்படிப்பட்ட காரியம் இந்த கடைசி காலத்துல சத்துரு கொண்டு போடுகிறான் என்று சொன்னால், நம்முடைய தேவனை கோபப்படுத்துகிற ஒரு காரியமாக காணப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, இதை குறை சொல்லுகிறது அல்ல, நீங்க நன்கு ஆவியில் அறிந்து கொள்ள வேண்டும். இது எப்படிப்பட்ட ஒரு ஆராதனை? இங்கே பார்க்கும் பொழுது இதுவே நீங்கள் செய்ய புத்தி உள்ள ஆராதனை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆராதனை என்றால் புத்தியுள்ள ஒரு ஆராதனை எப்படி என்று சொன்னால், நம்முடைய சரீரத்துல நம்முடைய ஆவியில கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். பயபக்தியோடு, பரிசுத்தத்தோடு, நடுக்கத்தோடு. பாருங்க, தூதர்களை ரெண்டு சேட்டைகளால் தங்களை பறந்து, ரெண்டு சேட்டைகள் தங்களுடைய கால்களை மூடிக்கொண்டு, ரெண்டு சேட்டைகளால் தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி இடைவிடாதபடிக்கு கர்த்தரை மகிமைப்படுத்தி துதித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு அநேக பகுதியில ஆண்டவருடைய சன்னதியிலே அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில உட்கார்ந்து கொண்டு ஒரு வித்தியாசமான அருவருப்பான காரியத்தை செயல்படுத்துகிறதுனாலதான் இந்த யேசபேலினுடைய ஒரு ஆவி இன்றைக்கு சபைகளிலையும் சரிதான், ஒவ்வொரு பகுதிகளிலும் அந்த கிரியைகளை நம்ம பார்க்கிறோம். அப்போ வேதம் சொல்லுகிற ஞானம் உள்ளவன் சிந்திக்க கடவன் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழும் பொழுது ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். இது எப்படி, நான் இதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, நான் எப்படி ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும், நான் எப்படி கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் கற்றுத் தருவார். அந்த ஆராதனை எப்படிப்பட்ட ஆராதனை என்று சொல்லி ஒரு சில வார்த்தைகளுடைய சிந்தனைகளுக்கு கொண்டு போக விரும்புகிறேன். நம்பர் 2 படிக்கும் பொழுது, நீங்கள் இந்த இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கத உங்கள் மனம் புதிதாக்குறதுனாலே மறுரூபமாகுங்கள். நம்முடைய ஆராதனை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் ஒரு புத்தி உள்ள ஒரு ஆராதனை, ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஆராதனை எப்படி இருக்க வேண்டும்? இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. அந்த இப்பிரபஞ்சத்தினுடைய அந்த ஆவிகள் தான், அந்த உலகத்தினுடைய ஆவிகள் தான் இன்றைக்கு ஆவிக்குரிய வட்டாரத்துல வந்து ஒரு காலத்துல பாருங்க, நம்ம ஒவ்வொரு சபைகளையும் குறை சொல்லுகிற ஒரு நிலைமை காணப்பட்டிருந்தது. இன்றைக்கு அதே அந்த குறைகள் எங்க வந்திருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு பெந்தெகோஸ்து அனுபவத்துல இன்றைக்கு காணப்படுகிறது. இதெல்லாம் மாற்ற வேண்டும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து ஆராதனை செய்யாதபடிக்கு நம்முடைய ஆராதனை பரிசுத்தமான ஒரு ஆராதனையாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஆராதனை, பயபக்தியான ஒரு ஆராதனை, ஜனங்களை கவர்ச்சியோடு இழுக்கிற ஆராதனை இல்லை.
நம்மளை பார்த்து என்னை ஈர்க்க வேண்டும், என்னை பார்க்கும் பொழுது அநேகர் பிடிக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை அல்ல. உங்களுடைய ஆராதனை பரலோகத்தில் இருக்கிற தெய்வீக மகிமை அப்படி இறங்கி வர வேண்டும். பரலோக தூதர்கள் இறங்குறதும் இறங்கி ஏறுகிறதுமான ஒரு பெத்தேலாக காணப்பட வேண்டும். அந்த ஆராதனையை தான் தேவன் பார்க்கிறார். இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல், உலக மனிதர்களை பார்த்தல்ல, உலகத்தினுடைய ஆவிகளை சபையிலே கொண்டு வந்து கிரியை செய்கிறது அல்ல. நான் ஆராதிக்கும் பொழுது தேவன் இதில் மகிமைப்படுகிறாரா? நான் கர்த்தரை தொழுது கொள்ளும் பொழுது தேவன் இதில் எழுந்தருளுகிறாரா? இந்த சபைக்குள்ளே கர்த்தருடைய மகிமை ஜனங்கள் பார்க்கிறாங்களா? இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய தவிர, இப்பிரபஞ்சத்துக்கு வேஷம் தரிக்கிறதுனாலதான் இன்றைக்கு உலகத்தினுடைய ஆவிகள், லூசிபருடைய கிரிகைகள் இன்றைக்கு சபையில வந்து அது தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது, தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. வேதனையான ஒரு பகுதியாக காணப்படுகிறது. இது ஒன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் இன்றைக்கு ஆராதனை பரிசுத்தமான ஒரு ஆராதனை இன்றைக்கு பார்க்க முடியவில்லை? புத்தியுள்ள ஒரு ஆராதனை ஏன் இன்றைக்கு இல்லை? ஏதோ இப்பிரபஞ்சத்தினுடைய ஆவிகள், லோகாதிபதிகள் இன்றைக்கு சபையை கலக்கி கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளையை, ஆண்டவர் இந்த கடைசி காலத்துல, இந்த கடைசி நேரத்துல ஒவ்வொருடைய இருதயத்தில தட்டி கொண்டு இருக்கிறார். மகனே, நீ எனக்கு முன்பா புத்தியுள்ள ஒரு ஆராதனை செய், நடுக்கத்தோடு என்னை மாத்திரம் பார்த்து கொண்டுக, நீ வழி விலகி போகக்கூடாது, நீ இடறி போகக்கூடாது என்று சொல்லி நம்முடைய வாசல் நின்று நம்முடைய இருதயத்திலே தட்டி கொண்டே இருப்பார். சில வேளையில் நம்முடைய சர்ச்சைகளில் ஒரு 2 குடும்பம் 3 குடும்பம் இருந்தாலும் 5 குடும்பம் இருந்தாலும் நம்ம ஒன்னே ஒண்ணு பார்க்கணும். நான் ஆராதிக்கும் பொழுது புத்தியோடு கர்த்தரை தொழுது கொள்கிறேனா, நடுக்கத்தோடு கர்த்தரை தொழுது கொள்கிறேனா? இப்பிரபஞ்சத்துடைய ஆவிகளுக்கு ஒத்த வேஷம் தெரியாமல், மனிதர்களுக்கு ஒத்த வேஷம் தெரியாமல், உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், நான் ஆண்டவரை மாத்திரம் பார்த்து, நான் இயேசுவை மாத்திரம் பார்த்து, நான் தேவனுக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து நான் இந்த ஆராதனைக்கு கடந்து வருகிறேனா என்று சொல்லி நீங்க தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய ஆராதனையில கர்த்தர் வெளிப்படுவார், நிச்சயம் வெளிப்படுவார்.
சில காலங்களுக்கு முன்பாக தேவ ஊழியக்காரர்களை பார்க்கும் பொழுது, பரிசுத்தவான்களை பார்க்கும் பொழுது பயப்படுவார்கள். ஐயோ, அவர் ஏதாவது பேசிவிட்டால் எல்லாம் குடும்பமே அழிந்து போடும், அந்த பிரசங்கியார் ஏதாவது சொல்லிவிட்டால் என் வாழ்க்கையை முடிஞ்சு போன்னு சொல்லி பயப்படுவாங்க. ஆனால் ஏன் இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் குறைகள் நடக்கிறது என்று சொன்னால், ஊழியக்காரர்களை குறித்து ஒரு பயம் ஏன் வரவில்லை என்று சொன்னால், இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷத்தை தரித்து நாம் ஆராதனை செய்கிறதுனால. கீபோர்டு போடும் பொழுது இதை பார்க்கும் ஜனங்கள் ஈர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி, அப்படி அல்ல. ஒவ்வொருடைய இருதயம் நொறுக்கப்பட வேண்டும். நான் இயேசுவை பார்க்கணும், இந்த இடத்துல வந்திருக்கிற கர்த்தர் எழுந்தள்ள வேண்டும் என்று சொல்லி, அந்த வேதனையும் அந்த ஆத்தும பாரமும் அந்த தாகமும் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால் அதுதான் புத்தியுள்ள ஒரு ஆராதனை. இயேசுவேன்னு கூப்பிடும் பொழுது, ஆண்டவரே சொல்லி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் அங்கே இருக்க மாட்டார், உன் பக்கத்துல உனக்குள்ளே வந்துடுவார். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்ப்பு. இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல். நம்பர் 2 படிக்கும் பொழுது புத்தியுள்ள ஆராதனை எப்படிப்பட்டது என்று சொன்னால், ரோமர் 12:7-8, ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்கிறவன் புத்தி சொல்கிறதிலும் தரித்திருக்க கடவன். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். முதலாளியானவன் ஜாக்கிரதையா இருக்க கடவன். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்தோட செய்ய கடவன். இந்த புத்தி உள்ள ஒரு ஆராதனை எப்படிப்பட்ட ஒரு ஆராதனை என்று சொல்லி பார்க்கும் பொழுது, தேவன் உங்களை எந்த பகுதியில உட்கார வைத்திருக்கிறாரோ அந்த பகுதியில உட்கார்ந்து ஆண்டவருடைய ஊழியம் செய்கிறது, அது ஒரு புத்தியுள்ள ஒரு ஆராதனையாக காணப்படுகிறது. இன்னைக்கு நம்முடைய ஆராதனை என்னன்னு சொன்னால், ஆண்டவர் நம்மளை எந்த பகுதியில உட்கார வைக்க அதை வச்சு நம்ம விலகி போகிறோம். இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரிந்து விலகி போகிறோம். விலகி போகிறது தேவனுக்கு பிரியமற்ற ஒரு நிலைமை. புத்தி சொல்லுகிற ஒரு ஊழியத்தை தந்திருக்கிறாரா? அநேகருக்கு ஆலோசனைகளை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அதன்படி ஆண்டவர் உங்களுக்கு வாழ்க்கையை பிழைப்பட்டுவார். சுவிசேஷம் சொல்லுகிறவர் அழைத்திருக்கிறார், அதிலே உட்கார்ந்திருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், தேவன் உங்களை எந்த அழைப்புக்கு அழைத்திருக்கிறாரோ அதிலே நம்ம நிலை நிற்கும் பொழுது நீங்க இடறி போக மாட்டீங்க.
அப்ப இந்த ஆராதனை, தேவனுக்கு நம்ம ஆராதனை, ஆண்டவருக்கு நம்ம ஊழியம் செய்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு எந்தெந்த பகுதியில ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறாரோ அதுல பார்க்க வேண்டும். நான் இந்த பகுதியில இருந்து நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறேனா, ஆத்துமாக்களை சம்பாதிக்கிறேனா, ஆண்டவருக்கு பிரியமாக நான் போகிறேனா, தேவனுக்காக நான் ஓடுகிறேனா, நான் உண்மை உத்தமமாக கர்த்தரை பற்றுள்ளவனாக நான் வாழ்கிறேனா? இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கொடுக்கிறதற்காக சிலரை வச்சிருப்பார். அப்ப நான் ஆண்டவர் என்னுடைய வருமானத்துல நான் ஆண்டவருக்கு உண்மை உத்தமமாக கொடுக்கிறேனா, நான் ஊழியங்களை தாங்கிறேனா, திக்கற்ற பிள்ளைகள் உதவிகளுக்கு நான் உதவி செய்கிறேனா? அப்ப இதெல்லாம் ஆண்டவர் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அது தேவனுடைய பார்வைக்கு ஒரு புத்தியுள்ள ஒரு ஆராதனையாக, ஒரு புத்தியுள்ள ஒரு காரியமாக காணப்படுகிறது. இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒரு நாள் வருவார் ஆண்டவர், உங்களுக்கு ஒரு வேலையை தந்திருப்பார். அந்த வேலையில புத்தியோடு செய்து புத்தியோடு இருக்கும் பொழுது ஆண்டவர் பிரியமா, என் மகனே, உண்மை உத்தமமாக எனக்கு இந்த ஊழியத்தை நீ செய்தாய் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை கனம் பண்ணுவார். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒரு சபையில 7 பேர் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த 7 பேருக்கு உண்மையா ஒவ்வொரு வேலையை ஆண்டவர் தந்திருப்பார். சிலருக்கு பாய் போடுற ஒரு வேலையா இருக்கும், சிலருக்கு சுத்தம் செய்கிறது ஒரு வேலையா இருக்கும், சிலருக்கு தண்ணி எடுத்து வைக்கிற ஒரு வேலையாக இருக்கும், சிலருக்கு விசாரிக்கிற ஊழியமாக இருக்கும், சிலருக்கு ஜெபிக்கிற ஒரு ஊழியமாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவர் ஒவ்வொருக்கு ஒரு வேலையை தந்து வைக்கும் பொழுது அதுல நீங்க உண்மை உத்தமாக செய்யும் பொழுது ஆண்டவர்களுடைய பார்வைக்கு அது ஒரு புத்தி உள்ள ஒரு பகுதியாக, தேவனுக்கு பிரியமான ஒரு ஊழியமாகவும் காணப்படுகிறது. இதை கேட்கிற தேவனுடைய ஜனமே, தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஏன் அநேகர் இடறி போறாங்க, ஏன் அநேகர் வழி விலகி போகிறாங்கன்னு சொன்னால், இதிலையும் இப்பிரபஞ்சத்தினுடைய தேவனானவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். இப்பிரபஞ்சத்தினுடைய அந்த லோகாதிபதிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அநேகரால் நிலை நிற்க முடியவில்லை. அநேகர் ஆதியில வைராக்கியமாகவும் வைராக்கியத்தோடு ஆண்டவருடைய ஊழியத்துக்கு வருவாங்க. காலங்கள் கடந்து போகும் பொழுது இடறி போகிற ஒரு நிலைமை. அநேகர் கொடுக்கிறதற்காக, தேவ ஊழியங்களை தாங்கிறதற்காக வருவாங்க. காலங்கள் கடந்து போகும் பொழுது இடறி போகிற ஒரு நிலைமை. தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் எனக்கு ஒரு வேலையை தந்திருக்கிறார், உண்மை உத்தமாக செய்கிறேனா?
அது ஒரு பரிசுத்தமான ஒரு ஆராதனையாக இருக்கிறதா? இதை நீங்க கேட்கும் பொழுது ஆண்டவர் அந்த புத்தியுள்ள ஒரு ஆராதனை, அந்த புத்தியுள்ள ஒரு ஊழியத்திற்கு ஆண்டவர் உங்களை பயன்படுத்தி இன்னும் கனப்படுத்தி இன்னும் உயர்வான இடத்தை ஆண்டவர் வைப்பார். அதுதான் ஆண்டவருக்கு பிரியமாக காணப்படுகிறது. உங்களுடைய எண்ணத்தின்படி உங்களுடைய சிந்தனையின்படி போகிறது அல்ல. ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், ஆண்டவரே என்னை அழைத்திருந்தீங்க அப்பா, இந்த அழைப்பிலே நான் நிலை நிற்க கிருபை செய்யுங்க, இந்த அழைப்பிலே நான் நிலை நின்று அநேகருக்கு உதவி செய்ய எனக்கு கிருபை செய்யுங்க அப்பா. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து விட்டால் தேவன் உங்கள் மேல் பிரியமாக காணப்படுவார். அது மாத்திரமல்ல பாருங்க, 9ஆம் வசனம், உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். அந்த புத்தியுள்ள ஒரு ஆராதனையில எப்படிப்பட்ட ஒரு ஆராதனையாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட உங்க வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய அன்பு மாயமற்ற ஒரு அன்பாக இருக்க வேண்டும், கள்ள கபடு இல்லாத ஒரு அன்பாக இருக்க வேண்டும். சிலர் பார்க்கிறேன், இன்னைக்கு ஒரு மாயமற்ற ஒரு அன்பு தான். வெளி பார்வைக்கு நல்லா சிரிப்பாங்க, சிரிச்சு எப்படி இருக்கிறீங்க சிஸ்டர்னு சொல்லி கூப்பிடுவாங்க, எப்படி இருக்கிறீங்க பிரதர்னு சொல்லி கூப்பிடுகிற ஒரு அனுபவம். ஆனால் கொஞ்சம் அப்புறம் போயிட்டு இறுதி அப்படியே ஒரு கசப்புனால மாறி, அவளை பார்க்கலையா என்று சொல்லி ஏதாவது ஒரு குறையும் சொல்லி கடந்து போற ஒரு நிலைமை. அப்படி அல்ல, உங்களுடைய அன்பு என்கிறது மாயமற்ற ஒரு அன்பு. ஒரு சகோதரரை பார்க்கிறீங்களா, ஒரு குடும்பத்தை பார்க்கிறீங்களா, அங்குள்ள பாரத்தை எடுத்து ஜெபிக்கிற, அந்த வீட்டினுடைய சூழ்நிலையை பார்த்து உதவி செய்கிற, அந்த வீட்டினுடைய காரியத்தை கேட்டு விசாரித்து அதனுடைய காரியத்துக்கு அநேக தேவைகளை நம் மூலமா செயல்படும் பொழுது அதுதான் உண்மையான ஒரு மாயமற்ற நற்கிரியைகளை செய்கிற ஒரு காரியமாக காணப்படுகிறது. அதுதான் ஒரு புத்தியுள்ள ஒரு ஆராதனை என்று சொல்லி பார்க்க முடியும். அல்லேலூயா. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, தேவன் அதுதான் அதன் மேலதான் பிரியமாக இருக்கிறார். மாயமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்கிற ஒரு நிலைமையை எடுத்து போட வேண்டும். இன்னைக்கு சத்துரு அநேகருடைய இருதயத்தில் அதுதான் மாயமற்ற ஒரு நிலைமை, வெளி பார்வைக்கு வெள்ளையடிக்கப்பட்ட ஒரு கல்லறையாக காணப்படுகிறது, உள்ளே புழுபுழுத்த ஒரு நிலைமை காணப்படுகிறது. வெளிப்பார்வைக்கு நம்முடைய தோற்றங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அநேகர் ஈர்க்கத்தக்கன, நம்முடைய ட்ரெஸ்ஸுகளை பார்க்கும் பொழுது அநேகர் அப்படி கவர்ச்சியா பார்க்க, நான் இறுதி எப்படி இருக்கிறேன்னு சொன்ன புழுபுழுத்த ஒரு நிலைமை, வெள்ளை அடிக்கப்பட்ட ஒரு கல்லறையை போல. அப்படி அல்ல, உங்களுடைய இருதயத்துக்குள்ளிருந்து கிறிஸ்துவின் அன்பு நதியாக பாய வேண்டும். உங்களுடைய இருதயத்திலிருந்து கிறிஸ்துவனுடைய அந்த ஆவி பாயும் பொழுதுதான் அந்த சகோதரர்களை பார்க்கும் பொழுதும் யாரை பார்க்கும் பொழுதும் அந்த இருதயம் என்கிறது அந்த சிநேகத்தை வெளிப்படுத்தப்படுகிறதாக காணப்படுகிறது.
இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் இன்றைக்கு மாயமற்ற ஒரு அன்பு ஆவிக்குரிய வாழ்க்கையில அநேகருக்குள்ளே காணப்படுகிறது என்று சொன்னால், உலக ஆவிகள், உலக வஞ்சிக்கிற ஆவிகள் உங்களுடைய இருதயத்தை ஆளுகை செய்யக்கூடாது. ஒரு மனுஷனுக்குள்ள கிறிஸ்துவனுடைய அன்பு இருந்தால் அந்த அன்பு அவனை ஒவ்வொரு நாளும் உயர்த்தி கொண்டிருக்கும். ஒருவருக்குள்ளே கிறிஸ்துவின் அன்பு இருந்தால் அவன் யாரையும் வெறுப்போடு பார்க்க முடியாது, யாரையும் பகைக்க முடியாது. அன்னை தெரசால பாருங்க, அந்த மாதிரி இறந்து போனாங்க. ஆனா அவங்க செய்த ஊழியத்தை பாருங்க. ரோட்ல கிடந்த குஷ்டரோகிகளை கூட்டி கொண்டு வந்து அவங்களுடைய புண்கள்ல மருந்து வைத்து காயங்களை கட்டி மடியில வைத்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அநேக அநாதை பிள்ளைகள், தாய் தகப்பன் நாள் கைவிடப்பட்ட பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து அவங்களை சாப்பாடு கொடுத்து அவங்களை கல்வி கொடுத்து அந்த கிறிஸ்துவனுடைய அன்பை அவர்களுக்கு போதித்து, அதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்துவின் சாயல், ஒரு கிறிஸ்துவினுடைய வழிகாட்டுதலாக காணப்படுகிறது. இதை கேட்கிற தேவனுடைய ஜனமே, தேவ பிள்ளையே, இன்னைக்கு மாயமற்ற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நம்ம வாழக்கூடாது. அந்த மாயமான அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை ஒருவன் வாழ்ந்தால் நீங்க சாட்சியாக இருக்க முடியாது. உங்களுக்குள்ள ஒரு சாட்சி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சாட்சி எப்படின்னு சொன்னால், உங்களை பார்க்கும் பொழுது அநேகர் சொல்ல வேண்டும், இங்கே கிறிஸ்துவனுடைய ஒரு ஆவி இவர்களுக்குள்ளேயே இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, ஒருவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்கிறான் என்று சொல்லி. நீங்க இயேசுவிடத்தில் அன்பு கூறும் பொழுதுதான் நீங்கள் ஒருவருக்கு ஒரு அந்த அன்பு உண்டாகும். உங்களுக்குள்ள ஏன் இந்த அன்பு இன்னைக்கு இல்லைன்னு சொன்னால், முதல் நீங்க இயேசுவிடத்தில் அன்பு இல்லை. ஒரு மாயமற்ற வாழ்க்கை வாழாதீர்கள், அது வேண்டாம் நமக்கு. ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், மகனே மகளே, நான் உனக்காக ரத்த சிந்தினேன் அல்லவா, நான் உனக்காக மரித்தேன் அல்லவா, உன்னுடைய பாவத்திற்காக, உன்னுடைய சாபத்திற்காக, உன்னுடைய அக்கிரமத்திற்காக நான் உனக்காக மரித்தேன் அல்லவா, ஏன் நீ இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற மாயமற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், எனக்கு பிரியமற்ற வாழ்க்கை ஏன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி ஆண்டவர் கேட்பார். வெளிப்பார்வைக்கு அநேகருடைய கண்களை மறைக்கலாம், அநேகருக்கு முன்பாக ஒரு மாயமான வாழ்க்கையை வாழலாம். ஆனால் ஆண்டவர் அவருடைய தராசில் அவர் நெருக்கும் பொழுது மேனே மேனே தெக்கேன்னு சொல்லி அவர் கமத்தி போட்டுறக்கூடாது. சிந்தித்து பார்க்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும்ப்பா, எனக்கு உம்முடைய ஆவியை தாருங்க ஆண்டவரே, உம்மை நேசிக்கிற ஒரு கிருபை எனக்கு தாருங்க ஆண்டவரே, நீர் எனக்குள்ளே வாசம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த இயேசுக்குள்ளே, அந்த இயேசுனுடைய ஆவி, அந்த இயேசுனுடைய அன்பு உங்களுக்குள்ளே இறங்கி வரும் பொழுது நான் சொல்லுகிறேன், நீங்கள் மாயமற்ற ஒரு வாழ்க்கை உங்களுக்குள்ளே இருக்கவே இருக்காது. அந்த அன்பின் ஆவினால், அந்த அன்பின் ஆவி உங்களுக்கு கடந்து வரும் பொழுதுதான் புத்தியுள்ள அந்த அன்பு ஆராதனை உங்களோடு செய்ய முடியும். அதுதான் என்னதான் இயேசுவை நேசிக்க முடியும், இயேசுக்காக வாழ முடியும். ஏன் இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமை? சிந்தித்து பாருங்க. நான் வந்து கடைசி காலம் புத்தியுள்ள ஒரு ஆராதனை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அநேகர் ஈர்க்கிற ஆராதனை அல்ல, அநேகரை பாதாளத்தில் கொண்டு போகிற ஒரு ஆராதனை அல்ல, அருவருப்பான காரியம் நம்முடைய சபையில நடத்துகிறது அல்ல. சில சபைகளை நான் பார்க்கும் பொழுது வாலிப பிள்ளைகளை முன்பாக கொண்டு வைத்து விட்டுட்டு ரொம்ப அருவருப்பான காரியத்தை எல்லாம் என்ன செய்யறாங்க, செய்கிற ஒரு வித்தியாசமான ஒரு பகுதியை காணப்படுகிறது. குறை சொல்கிறது அல்ல. இந்த கடைசி காலத்துல இப்பிரபஞ்சத்தினுடைய ஆவிகள் இன்றைக்கு சபைகளை வந்து செயல்படுகிறது. தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, நாம் ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும், நாம் புத்தியோடு இருக்க வேண்டும், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். என்னதான் நம்மளால் நிலை நிற்க முடியும், நிலை நிற்க முடியும். யாரை பீறி போடலாம், யாரை விழுங்கி போடலாம் என்று சொல்லி அவன் சத்துரு சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். அவனுடைய வாளின் சக்தியினால் அநேக நட்சத்திரங்களை அவன் கீழே தள்ளி கொண்டு போட்டுக் கொண்டிருக்கிறான். அநேக பரிசுத்தவான்கள் விழுந்து கொண்டிருக்கிறார்கள் சாத்தானுடைய வாளின் சக்தியினால. அப்ப இதிலெல்லாம் நிலை நிற்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்னே ஒண்ணு, நமக்குள்ளே அந்த அன்பு கள்ள கபடு இல்லாதபடிக்கு ஒரு புத்தி உள்ள ஒரு அன்பின் ஆவியாக, ஒரு புத்தி உள்ள ஒரு ஆராதனை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒன்னே ஒண்ணு தெய்வீக அன்பு. அந்த அன்பு பாயும் பொழுது நிச்சயம் நமக்குள்ள எந்த ஒரு பகை இருக்கக்கூடாது. எல்லாவற்றுக்கும் தெய்வீக அன்பு தான் நமக்கு தேவை. அதனாலதான் உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய அன்பு மாயமற்றதாக இருக்கும் பொழுது, நம்முடைய அன்புல எந்த கசப்பு இல்லாதபடிக்கு, நம்முடைய அன்புல எந்த விதமான பொல்லாத சாத்தானுடைய கிரியைகள் இல்லாதபடிக்கு, அந்த கிறிஸ்துனுடைய அன்பு நிச்சயம் நம்முடைய அன்புல இருந்தால் நிச்சயம் உங்க ஊழியம், நம்முடைய குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தர் பெரிய அற்புதங்களையும் மகிமையான காரியத்தையும் ஆண்டவர் செய்வார், நிச்சயம் செய்வார். அப்படியே கண்களை மூடுவோமா? உங்களுக்காக நான் செபிக்க விரும்புகிறேன். ஒரு சில வார்த்தைகளோடு சொல்லுங்க. புத்தியுள்ள ஒரு ஆராதனை, புத்தியுள்ள ஒரு ஆராதனை இந்த கடைசி காலத்துல நம்ம செய்கிறோமா? சிந்தித்து பாருங்க. பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஓ உம்முடைய பிள்ளைகளோடு பேச கிருபை செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரம் தங்கியிருப்பதாக. ஒரு புத்தியுள்ள ஒரு ஆராதனை, புத்தியுள்ள தெய்வீக மகிமை ஒவ்வொரு மேல் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஓ தேவனே, இந்த கடைசி காலத்துல அநேக சபைகள் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்பா. அநேக விதமான பகுதிகளில இப்பிரபஞ்சத்தினுடைய தேவனானவனுடைய கிரியைகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்பா. ஆண்டவரே, உம்முடைய ஆவி, அன்பின் ஆவி ஒவ்வொரு இடத்திலும் வல்லமையாக வெளிப்படுவதாக. ஓ ஹல்லேலூயா. உம்முடைய பரிசுத்தமான ஆராதனை ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்தத்தோடு செயல்படத்தக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஓ தேவனுடைய வல்லமையினால ஒவ்வொருவரையும் நீர் நிரப்புங்க ஆண்டவரே. ஆவியோடு ஆராதிக்கத்தக்க, வல்லமையோடு உம்மை ஆராதிக்கத்தக்க, பரிசுத்தத்தோடு உம்மை ஆராதிக்கத்தக்க ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய நல்ல ஆவி ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. தேவ வல்லமை, தேவ கிருபை, தெய்வீக அபிஷேகம், ஓ ஹல்லேலூயா, ஆவியோடும் ஓ ஆராதிக்கிற அந்த உன்னதமான அக்கினி அபிஷேகத்தை ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் ஊற்றப்படட்டும். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஓர் நிறைவான ஒரு ஆசீர்வாதங்கள், நிறைவான நன்மைகள் இதை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் பெற்றுக்கொள்ளத்தக்க கர்த்தர் உதவி செய்தலுங்க. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.